Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குரும்பா சங்கத்தினர் இணைந்து கோவையில் ஆர்ப்பாட்டம். சமூக நல்லிணக்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் குரும்பா சமுதாயத்தினரை அவதூறாக பேசிய வழக்கறிஞர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆண்கள், பெண்கள் என திரளானோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பு. கோவையில் குரும்பா சமுதாய மக்களை அவமதிக்கும் விதமாக கடுமையான சொற்களை பயன்படுத்தி அவதூறாக பேசிய வழக்கறிஞர் பரமசிவம் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குரும்பா சங்கத்தினர் இணைந்து கோவையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். செஞ்சிலுவை சங்கம் முன்பாக நடைபெற்ற இதில் சமுதாய நல்லிணக்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் வழக்கறிஞர் பரமசிவம் என்பவர் அண்மையில் குரும்பா சமுதாய மாநில தலைவரை அவதூறாக பேசியுள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அவர் மீது காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாக தெரிவித்தனர்.
ஒழிப்போம், ஒழிப்போம். சமூக நீதி காப்போம். சமத்துவம் காக்கும் ஆர்ப்பாட்டம். சமூக நீதி வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நீதி வெல்லட்டும்.
எங்கள் கோரிக்கை நிறைவேற இந்த நீதிக்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். சமூக வன்மத்துக்கு அஞ்ச மாட்டோம். முறியடிப்போம்,
அவதூறை முறியடிப்போம்.
இவரையும் வருக வருக என்று வரவேற்று நான் சொல்றேன், பின்னாடி நீங்க எழுதுறீங்க. கைது செய், கைது செய், பரமசிவத்தை கைது செய். இனத்தை மிக தரக்குறைவாக பேசி எங்களை இழிவுபடுத்தியிருந்தால் அவனை கைது செய்ய வேண்டிய
சமூக நீதி வெல்லட்டும்,
சமூக நீதி வெல்லட்டும்.
எங்க.